காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வந்து அவங்க ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க பாளையங்கோட்டை தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. பாளையங்கோட்டை தொகுதி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே பதினோரு முறை எலெக்ஷன் நடந்திருக்கு. இந்த பதினோரு முறை எலெக்ஷன்களில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு முறை திமுகவும் மூன்று முறை வந்து அதிமுகவும் இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அடுத்து பாளையங்கோட்டை சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம இரண்டு தேர்தல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா மொஹிதீன் பி எம் மொஹிதீன் கான் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு வாக்குகளும் நாற்பத்தி நாலு புள்ளி ஐம்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் ஹை எஸ்கேஏ அதிரி ஹைதர் அலி அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவங்க ஐம்பத்தோராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொரு வாக்குகளும் முப்பத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நிஜாம் மொஹிதீன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகளும் எட்டு புள்ளி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் இடத்துல ஒரு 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 அமைப்பு வந்து இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. சோசியல் அந்த மாதிரி சம்திங் இருக்கு, அவங்க வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மீண்டும் வந்து திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா எம் அப்துல் வஹாப் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் எண்பத்தொன்பதாயிரத்தி நூத்தி பதினேழு வாக்குகளும் ஐம்பத்தஞ்சு புள்ளி தொண்ணூறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஜி ஜெரால்டு அப்படி தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளும் இருபத்தி மூணு புள்ளி இருபது சதவீதமும் பெற்று மிக குறைவான வாக்குகள் பெற்றிருக்காங்க மக்களை அதிமுக பொறுத்த மட்டும். ஸோ இந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல அவங்களுக்கு சரிவு ஏற்பட்டிருக்கு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஏ பாத்திமா அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவங்க பதினோராயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளும் ஏழு புள்ளி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாளையங்கோட்டை மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை தேர்தல் மக்களவைத் தேர்தல் வந்து நம்ம இரண்டு தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் ஞானதிரவியம் அப்படி தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு வாக்குகளும் ஐம்பத்தொன்னு புள்ளி எண்பத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அவர் திமுக போயிட்டாரு. பால் மனோஜ் பாண்டியன் அவர் தான் வந்து போட்டிட்டு இருக்காரு. அவரு முப்பத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தொரு வாக்குகளும் இருபது புள்ளி பதினஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க.
அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பி சத்யா அவங்க தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொரு வாக்குகளும் நாலு புள்ளி ஆறு நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கடந்த ஆண்டு நடந்த சட் மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. மீண்டும் திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சி ராபர்ட் ப்ரூஸ் அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தொரு வாக்குகளும் நாற்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி சதவீதமும் பெற்று மிகப்பெரிய வெற்றியை மறுபடியும் பதிவு செஞ்சிருக்காரு. அடுத்து என்டிஏ சார்பில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக அவர்கள் சார்பில் போட்டிட்டு இருக்காரு. அவர் அறுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்குகளும் முப்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா எம் ஜான்சி ராணி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அவங்க எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு வாக்குகளும் நாலு புள்ளி தொண்ணூத்தாறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பாளையங்கோட்டை தொகுதியில் மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் சரிவை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்கூடா தெரியுது. அடுத்து சத் சத்யா அப்படிங்கிறவங்க மறுபடியும் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டிட்டு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகளும் எட்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாளையங்கோட்டை தொகுதி தேர்தலில் நாலு தேர்தல்களை பார்த்துடலாம். அந்த நாலு தேர்தல்களில் மூணு கட்சிகள் வந்து எப்படியான வாக்கு அமைப்புகள் பெற்றிருக்காங்க, வாக்கு சதவீதங்கள் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபது புள்ளி பதினஞ்சு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி மூணு புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாலு புள்ளி தொண்ணூத்தாறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகள் வாங்கியிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மிக குறைவான வாக்குகளை வாங்கியிருக்காங்க அதிமுக அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அடுத்து அதிமுக திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி நாலு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தொன்னு புள்ளி எண்பத்தி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பத்தஞ்சு புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தெட்டு புள்ளி தொண்ணூத்தெட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு வெற்றி பெறும் அளவிற்கு இல்லைனாலும் மிகப்பெரிய வெற்றி பெறும் அளவிற்கு வாக்குகளை வந்து திமுக அந்த இடத்துல பெற்றுட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மிகப்பெரிய வெற்றி இந்த இடத்துல பதிவு செய்ய காத்திருக்காங்கன்னு நினைக்கிற மக்களே பார்க்கலாம் அது என்ன எப்படி நடக்க போகுது அப்படின்ட்டு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒன்று புள்ளி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாலு புள்ளி ஆறு நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எட்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு புள்ளி அறுபத்தாறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து டபுள் டிஜிட் வாக்குகளுக்கு தாவிருக்காங்க மக்களே. ஸோ நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு டபுள் டிஜிட் வாக்குகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக கூற முடியும். அடுத்து பாளையங்கோட்டை தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பற்றி பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பாளையங்கோட்டையை பொறுத்தளவுக்கு மொத்த வாக்காளர்களாக ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி பதினாறு பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தெட்டு ஆண்களும் ஒரு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தொரு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாளையத்தில் இருபத்தேழு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து வாக்காளர்களே ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க நாற்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி பத்து ஆண்களும் நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுபது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசுக்குள்ள இருக்கீங்க பார்த்தீங்கன்னா மிடில் ஏஜஸை பொறுத்த அளவுக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எட்டு இரநூத்தி நாற்பத்தெட்டு ஆண்களும் ஐம்பத்தொன்பதாயிரத்தி இரநூ ஐநூற்றி தொண்ணூத்தொரு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ஆண்களும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல பெண்கள் மிக அதிகமாக இருக்காங்க. அடுத்து பாளையங்கோட்டை தொகுதி வாக்கு சதவீதங்களை பொறுத்தளவுக்கு வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த மூன்று தேர்தல்களில் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறது பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினொன்றுல எழுபத்தஞ்சு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி ரெண்டு புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகள் வந்து இந்த இடத்துல ஒரு அந்த அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நாலுல ரெண்டு மூணு பேர் வந்து இந்த இடத்துல வாக்களிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு எழுபத்தி மூணு புள்ளி பத்து சதவீதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். பார்க்கலாம் இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு வந்து உயரப்போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பாளையங்கோட்டை தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் இந்த இடத்துல அதி திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கண்டினியூஸாக அந்த இடத்துல ஹாட்ரிக் வெற்றி பெற்றிருக்காங்க மக்களே. அதுவும் தொடர் டபுள் ஹாட்ரிக் அப்படிங்கிற மாதிரி கடந்த ஆறு வருஷமாக இவங்க வந்து இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் எட்டு வருஷமாக இந்த இடத்துல வந்து இந்த தொகுதியை கைப்பற்றிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் இவங்க கைப்பற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க காரணத்தினால நாற்பத்தஞ்சு புள்ளி பத்து பத்தொன்பது சதவீதமும் எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க ஒரு கட்டமைப்போட வச்சிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எம்பி கனிமொழி அவர்கள் தான் மண்டல பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி திருநெல்வேலியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இவங்க கனிமொழியோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் அந்த எல்லா இடத்துலையும் வந்து தேர்தல் பிரச்சாரங்கள் மிக அதிகமான அளவில் பரப்புரை செய்வாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, எப்படி பண்ண போறாங்க, இந்த தொகுதி எப்படி வந்து அவங்க மீண்டும் ஹோல்ட் பண்ணி வைக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியை கண்டிப்பாக கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க ஒதுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கூட்டணி கட்சிகள்னு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இதுல வந்து பாஜக என்டிஏல இருக்க ஏதோ ஒரு கூட்டணிக்கு வாய் கொடுப்ப வாய்ப்பு கொடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்பு கொடுத்தாலும் இந்த தொகுதியில வந்து அவங்க மறுபடியும் மீண்டும் மேலே வர முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல கேள்விக்குறியா இருக்க காரணத்தினால கண்டிப்பா பார்த்தீங்கன்னா இருபத்தேழு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக மிகப்பெரிய அளவுல கட்டமைப்போட வச்சிருக்காங்க. ஸோ அதை எப்படி வந்து அதிமுக கூட்டணி பிரேக் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில நாற்பத்தெட்டாயிரத்தி நூறு வாக்குகள் பெற பெறுவதற்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஆக மொத்தத்துல இந்த இடத்துல வெற்றி பெறணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வந்து அதாவது பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம் வாக்குகள் வந்து இந்த இடத்துல வந்து சிறுபான்மையர் வாக்குகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதை வந்து திமுக எப்பயுமே ஹோல்ட் பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஸோ விஜய் அவர்களோட வருகையால் கண்டிப்பாக மாறுமா மாறாதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிறுபான்மையர் வாக்குல ஒரு அஞ்சு பர்சன்ட் வாக்குகளை வந்து விஜய் அவர்கள் பெறுவார் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய அளவில் ஆர்வம் இருக்குது. ஏன்னா அவங்களை பொறுத்தளவுக்கு பதினெட்டு டு இருபது பர்சன்ட் வாக்குகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ அதை வந்து கண்டிப்பாக திமுக மிகப்பெரிய அளவில் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க இத்தனை காலம். அதை வந்து விஜய் அவர்கள் எப்படி வந்து பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் நான் அதிமுக கூட்டணிக்கு இந்த தொகுதி ஓரளவுக்கு சேலஞ்சிங்காக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதமும் பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் ஒரு கணிசமான அதிகமான வாக்குகளை வந்து அவங்க பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அது மறுபடியும் வந்து தொடரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ இவங்க வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு அதிமுக திமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா சீமான் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் கூட்டணிகளை பற்றி அவர் எங்கேயுமே விவாதிக்கல. அவர் கூட்டணி இணைவாரா மாட்டாரா அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு அவரே சொல்லிட்டாரு, ஆகாது நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ எந்த ஏன்னா அரசியலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து அவங்களுக்குள்ள நிலவிட்டு இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி வந்து கையாள போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் அவர் கூட்டணிகளோட சேர்ந்தாரு அப்படின்னா இந்த தொகுதி நாம் தமிழர் கட்சி சேர்ற கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் பலு கொடுக்குற அளவுக்கு நாம் தமிழர் ஏதோ ஒரு வகையில் அவங்களோட இணைந்திருந்தாங்க அப்படின்னா அந்த தொகுதியை ஈஸியாக அவங்களால கைப்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அது எந்த அளவுக்கு எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புது உரமாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலையை பார்க்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு நம்ம ஒன்று போட்டிருப்போம். அந்த கேட்டகரியில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ்குள்ள ஒரு யங்ஸ்டர்ஸ் கேட்டகரியில், அதாவது புதுசாக நோ நியூ ஓட்டு சப்மிட் பண்ணுறவங்களா இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு மினிமமாக பன்னெண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொரு வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வெற்றி பெறும் அளவிற்கு பண்ணணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நம்ம போராடணும். ஸோ அதை வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கழக நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் எந்த மாதிரியான வியூகம் வகுத்து கண்டிப்பாக வந்து அதுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணி எப்படி யுக்தி மூலமாக வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு இப்போ மிகுந்த ஆவலாக இருக்குது. அது எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம் மக்களே. ஏன்னா ஒரு நியூ பார்ட்டி வந்து எல்லாத்துலேயும் நியூ பார்ட்டி எல்லாத்துலேயும் வந்து அவங்க வந்து டெபியூட் தான். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தேர்தலே அவங்களுக்கு டெபியூட்டாக தான் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எந்த தேர்தலையும் அவங்க சந்திக்காத காரணத்தினால அது எந்த மாதிரியான நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கும் என்ன மாதிரி ஒரு அனலைசருக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. பார்க்கலாம் அவங்க ஒரு எந்த எப்படி ஒரு பட்டா டேட்டா தர போகிறாங்க, இந்த டேட்டாவை நம்ம எப்படி அனலைஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க நான் மிகவும் ஆவலாக இருக்கேன். தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வெற்றி சதவீதங்கள் எப்படி இருந்துச்சு, வாக்கு சதவீதங்கள் எப்படி எல்லாம் மாறி இருந்திருக்கு, அவங்க நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாதை விட எப்படி எல்லாம் போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். அது எந்த வகையில் பார்க்குறப்போ என்ன நடக்க போகுது, எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு இப்படியெல்லாம் இருந்தால் முன்னாடி கூறிய வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அது எந்தெந்த கூட்டணிக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா இருபத்தேழு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பலமே அதிமுகவை விட பாஜகவுக்கு தான் அதிகமாக இருக்குது. ஸோ அதில் வந்து பாஜக கூட்டணி வந்து அதிமுகவோட இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக வந்து இந்த வாக்குகள் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு பவரே இவ்வளோதான் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க இருக்குது மக்களே. ஏன்னா திமுக கூட்டணி மிகப்பெரிய அளவில் வாக்குகளை இந்த இடத்துல சேகரிச்சாங்க. போன தடவைலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் மேலே வந்து வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சில பல பிரச்சனைகள் வந்து சிறுபான்மையர் மக்கள் மேலே இருக்க காரணத்தினால கண்டிப்பாக அந்த இடத்துல வாக்குகள் வந்து அவங்களுக்கு பதிவாகாமையே இருக்கு. ஏன்னா அதை வந்து எப்படியும் வந்து தி அதிமுக வந்து கை கைப்பற்றணும் அப்படிங்கிற எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்பிக்கை இருக்கிற அளவுக்கு அவங்க செயல்படுத்துவ இருப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவை பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியில் போன தடவை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்ட் மேலே வாக்குகள் வாங்கியிருந்தாங்க, முப்பத்தேழு பர்சன்ட் வாங்கியிருந்தார் நயினார் நாகேந்திரன். ஸோ இந்த தடவையும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அது எந்த மாதிரியான எப்படி எப்படியான ஒரு கான்ஃப்ளிக்ட், அதாவது எப்படியான ஒரு பேட்டில் இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக போன்ற கட்சிகள்லாம் இருக்க காரணத்தினால கண்டிப்பாக நாற்பத்தஞ்சு புள்ளி பத்தொன்பது சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணிக்கு இந்த இடத்துல திமுகவே பவராக இருக்க காரணத்தினால கண்டிப்பாக அந்த கூட்டணிகளுக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் இந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸுக்கும் ஓரளவுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து இந்த இடத்துல அதிகமாக இருக்க காரணத்தினால அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து குறைந்தபட்சம் இந்த இடத்துல வந்து ஒரு நாற்பத்தஞ்சு புள்ளி பத்தொன்பது பர்சன்ட் வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை விட எப்படி பண்ண போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அவங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் டிஎம்கே தான் எல்லா இடத்துலையும் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பவராக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட்டர்ஸாக வந்து டிஎம்கே இருக்க காரணத்தினால கண்டிப்பாக இந்த தொகுதியில் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. திமுகவே தனிச்சு நின்னாலும் இந்த தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் எங்களோட இல்லை. பட் ஆனாலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற பாளையங்கோட்டையில் அவங்க ஒரு நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வாக்குகள் என்னமோ வாங்கியிருந்தாங்க. நான் சரியாக பார்க்கல, இருந்தால் நான் பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு வாக்குகள் வந்து இந்த இதில் வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ திமுக கூட்டணி இந்த தடவை என்ன பண்ண போகுது, எப்படி இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் பதினாலு பதினொன்று புள்ளி நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகள் வந்து தனிச்சு போட்டிட்டா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொள்கை ரீதியாக வந்து எந்த ஒரு கட்சியோடய நாங்கள் வந்து இணைய போகிறதில்லை, நாங்கள் வந்து கட்சிகள் வந்து எந்த ஒரு இடத்துல இணைக்க போகிறதில்லை அப்படிங்கிறத அவர் உறுதியாக சொல்லியிருக்காரு. ஏன்னா அவங்களுக்கு கூட்டணியே இல்லை, நாங்கள் தனிச்சு தான் போட்டியிட போகிறோம் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் தெளிவுபட தெரிவித்த காரணத்தினால கண்டிப்பாக கூட்டணிகளோட செயல்படுவாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக இருக்குது. ஆக மொத்தத்தில் சீமான் அவர்களோட நிலைப்பாடு பொறுத்தளவுக்கு தனிச்சு போட்டிக்கிட்டு கண்டிப்பாக நம்ம இத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் வாக்குகள் வந்து நான் வாங்குவேன், ஸோ என்னால் முடியும் அப்படிங்கிறது அது வந்து ஒரு ஒரு தாரக மந்திரமாக எடுத்துக்கிட்டார் போல இருக்குது. கண்டிப்பாக வந்து கூட்டணிகள்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் வந்து அதிமுகவோட இருந்தால் கொஞ்சம் வாய் வெற்றி வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் ஆனால் சேர்ந்தா வேற மாதிரியான வாய்ப்புகள் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் திமுக கூட்டணியோட அவங்க இணைவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக இருக்குது. பார்க்கலாம் அது எந்த மாதிரி எப்படி நடக்க போகுது, அவர் எந்த மாதிரியான ஏற்பாடுகள் பண்ண போகிறாரு. ஏன்னா அந்த பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு தொகுதியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் மேலே வாக்குகள் வரல. ஆனால் சீமான் அவர்கள் நின்னாலோ இல்லை வேற ஒரு நல்ல குறிப்பிடத்தக்க ஆள்கள் நின்னாங்க நபர்கள் நின்னாங்க அப்படின்னா ஒரு வெற்றி வாய்ப்பு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, பார்க்கலாம் மக்களை, அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புது வரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் பன்னெண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது எந்த அளவு எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இப்போ வரைக்கும் அவங்க தனிச்சு தான் போட்டியிட போகிறத அவங்க உறுதியாக தெரிவித்த காரணத்தினால கண்டிப்பாக தனிச்சு தான் எல்லா இடத்துலையும் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு அவங்க சொல்லிட்டே எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆதவர்ஜுன் அவர்கள், நிர்மல்குமார் அவர்கள், சி டி நிர்மல்குமார் அவர்கள், அப்புறம் அருண்ராஜ் சார், அருண்ராஜ் அருண்ராஜ் அவர்கள், அப்புறம் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் கூட்டணிகளை பற்றி எங்கேயுமே எந்த வகையிலையும் சொல்லலை. ஸோ அதிமுக கூட்டணியோட நீங்கள் இணைவீங்களா, அதை பண்ணுவீங்களா மாட்டீங்களான்னு எத்தனை தடவை எத்தனை கேள்விகள் கேட்டாலும் அவங்க நாங்கள் வந்து வாய்ப்புகள் மிக குறைவு அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. இல்லை பதில் சொல்லாமல் கூட சென்றிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அவங்க ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் இணைந்ததுக்கு பின் அதிமுக இணையறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு அப்படிங்கிறத நம்மளுக்கே பார்த்தா தெரியுது. ஸோ அது எந்த அளவுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க, இல்லை கூட்டணிகள் வந்து அவங்க இணைய போகிறாங்களா, இல்லை ஏன்னா அவங்க சொல்கிற மாதிரி காசிப்ஸ் எப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கோம். அந்த மாதிரி தான் இந்த இப்போ வரைக்கும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்துலேயும் வந்து நம்மளோட சேனல் பேர் இதுதான். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.